Hi students, welcome to inaindha kaigal IAS academy. So video பண்ண அனைத்து உங்களுக்கு மனமார்ந்த நன்றி கிடைச்சதுல. ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RRB JE, சரிங்களா? RRB JE பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபுல் மார்க்ஸையுமே தட்டி தூக்க போறோம். அந்த ஃபுல் மார்க்ஸையுமே ஈஸியாக தட்டி தூக்குறதுக்கு நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்ல. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம போடுற வீடியோஸ் மட்டும் ரெகுலராக பாருங்க. ஏன்னா பக்காவான ஒரு பிளான் வச்சிருக்கோம், அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ அது என்னன்னு பார்க்குறோம்னா வீடியோ கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. RRB JE பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு, எல்லாரும் அப்ளை பண்ணிட்டு போய் நினைக்கிறேன். பிஇ டிப்ளமோ படிச்ச எல்லாருமே அப்ளை பண்ணலாம். குறிப்பா சிவில், இசிஇ, ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல் எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. ஓகே, மெக்கானிக்கல், இசிஇ கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. ஓகே, ஏன்னா வேற டிப்ளமோ எக்ஸாம்ஸ் எதுவும் இல்லை. டிப்ளமோ படிச்சவங்க நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க இசிஇ மெக்கானிக்கலா இருக்க பட்சத்துல ஸோ வந்திருக்க ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா RRB JEல CBT 1 CBT 2 இருக்கு. CBT 1ல மேக்ஸ், ரீசனிங், GS, GA கேட்பாங்க. அதாவது GS GAனா, GSனா ஜெனரல் சயின்ஸ், GAனா ஜெனரல் அவேர்னஸ். இந்த நாலு டாபிக்குமே RRB JE CBT 1ல இருக்கும். CBT 2லயும் இது இருக்கும். இது இல்லாம உங்களோட டெக்னிக்கலும் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி தான் இருக்கும் RRB JE. ஆனா சேம் டைம் இந்த வருஷம் அந்த RRB exams எடுத்து பாத்தீங்கன்னா ALP ஆகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், RPFல வந்த SIPC ஆகட்டும், JE ஆகட்டும், இந்த எதுக்குமே இன்னும் எக்ஸாம் வைக்கல. ஸோ என்னுடைய வரப்போற நாட்கள்ல தான் இந்த எல்லாத்தோட எக்ஸாம்ஸுமே இருக்கு. இது எல்லாத்துக்குமே சிலபஸ் வந்து இது எல்லாத்துலயுமே இந்த நாலுமே இருக்கும். இப்ப ALPன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுலயுமே CBT 1 CBT 2 இருக்கும், ரெண்டுலயுமே இது இருக்கு. டெக்னீஷியன்லயும் இது இருக்கு, RPFலயும் இது இருக்கு, JEலயும் இது இருக்கு. இது இல்லாம வரப்போற NTPC group D எல்லாத்துக்குமே RRB ரயில்வேன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இதை படிக்கணும். புரியுதுங்களா? இந்த மேக்ஸ், ரீசனிங், GS, GA. குறிப்பா JE பொறுத்த வரைக்கும் CBT 1ல இது இருக்கு. ஏன்னா JE பொறுத்த வரைக்கும் நீங்க CBT 1 clear பண்ணாதான் CBT 2 போக முடியும். அப்ப CBT 1 clear பண்ணணும்னா இதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்காக நம்மளோட யூடியூப் சேனல், இந்த சேனல்ல தான் நம்ம daily free classes, question discussion எல்லாம் கொண்டு போக போறோம். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்றேன். ஓகேவா? அதே மாதிரி வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அது கொஞ்சம் ஷேரும் பண்ணி விடுங்க. ஓகேவா? சரி, நம்ம எப்படி கொண்டு போக போறோம் நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் இருக்கும், அடுத்து ரீசனிங் இருக்கும், அடுத்து GS இருக்கும், அடுத்து GA இருக்கும். இந்த மாதிரி டெய்லி உங்களுக்கு வீடியோஸ் வரப்போகுது. இப்போ மேக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குறிப்பா எப்படி இருக்கும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு வீடியோ கொண்டு வந்து ஒரு டாபிக்கை ஃபுல்லா முடிச்சிருவேன். ஒரு வீடியோ, அதாவது ஒரு டாபிக்கை நான் ஃபுல்லா முடிச்சுட்டு இந்த நெக்ஸ்ட் வீடியோல நம்ம என்ன பண்ணுவோம், அதாவது நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுவோம்னா அந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கொடுப்பீங்களான்னு கேட்பீங்க. இல்ல, அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா டாபிக் நடத்த போது ஒரு டாபிக் தான், அதுக்கு அடுத்த நாள் இதோட கொஸ்டின்ஸ் நம்ம பார்ப்போம்ல. அப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மேக்ஸ் இருக்க எல்லா டாபிக்கையும் சகட்டு பண்ணி கொண்டு வருவேன். சார் என்ன சார் இது, என்ன சார் நியாயம், ஒரு நாள் ஒரு டாபிக் நடத்துவீங்கன்னா அதுல இருந்து கொடுங்க சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்படி நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா டாபிக் நடத்தி அதுல கொஸ்டின் கொடுத்தா நீங்க போட்டுருவீங்க, அது பிரச்சனை இல்லை நமக்கு. நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு டாபிக் தான் வீடியோ நடத்துவேன். அடுத்த நாள் என்ன பண்ணுவேன்னா மேக்ஸ்ல RRB ப்ரீவியஸ்ல கேட்டிருப்பாங்கல்ல, அதுல ஒரு 10 கொஸ்டின் கொண்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
அப்படி வச்சுக்குவோம். ஏன்னா அப்பதான் டாபிக் ரிவிஷன் ஒரு சைட் போய்கிட்டே இருக்கும், கொஸ்டின்ஸும் நம்ம ஒரு சைட் போயிட்டே இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, மொத்த சிலபஸையும் என்னால் இதை கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு தெரியாது. அதுக்காக தான் நான் கொஸ்டின்ஸ் கொண்டு வந்து உங்களுக்கு நடத்திட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஓவரால் கவர் ஆயிரும். அப்ப என்னன்னா, மேக்ஸ்க்கான ஒரு டாபிக் ஒரு நாள் இருக்கும், அதுக்கடுத்த நாள் மேக்ஸ்க்கான கொஸ்டின் டிஸ்கஷன் இருக்கும், திரும்ப நெக்ஸ்ட் டே ரீசனிங்ல ஒரு டாபிக் இருக்கும், அதுக்கடுத்த நாள் ரீசனிங்கோட கொஸ்டின் டிஸ்கஷன் இருக்கும், அடுத்து சயின்ஸ்ல ஒரு டாபிக் இருக்கும், அடுத்த நாள் சயின்ஸோட டிஸ்கஷன் இருக்கும், அடுத்த நாள் ஜிஏ ஜெனரல் அவேர்னஸ். ஜெனரல் அவேர்னஸ்னா history, geography, polity, economics, current affairs, static GK, இதுல இருந்து ஒரு டாபிக், அடுத்த நாள் இதோட கொஸ்டின்ஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், அந்த மாதிரி இது அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ மேக்ஸ்ல HCF and LCM ஒரு நாள் பாக்குறோம்னா அடுத்த ரொட்டேஷன் திரும்ப நம்பர் சீரிஸ் வரும், அடுத்த சிம்பிளிஃபிகேஷன் வரும். அந்த மாதிரி நான் முடிஞ்ச வரைக்கும் இதுல உங்களை புஷ் பண்ணி ஃபுல் மார்க்ஸ் ஓகேவா உங்களை எடுக்க வைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் நான் பண்றேன். ஓகே, இது வந்து நீங்க ALP, technician, RPF, JE என்ன எழுதுற மாதிரி இருந்தாலும் நீங்க நம்மளோட செஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வீடியோ கூட நீங்க டெய்லி பார்க்கணும். ஒரு நாள் பார்த்துட்டு ஒரு நாள் பார்க்காம போனீங்கன்னா அடுத்து வீடியோ கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் நமக்கு வராது. ஓகே, அதனால டெய்லி பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மேக்ஸ் ரீசனிங்லாம் ஷார்ட்கட் பக்காவா இருக்கும், 30 செகண்ட் ஒரு கொஸ்டின் அடிச்சு தூக்கிட்டு போயிடலாம். ஓகே, ஸோ அதெல்லாம் இந்த செஷன்ஸ் ப்ராப்பரா இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோல நம்ம டாபிக்ல பார்க்கலாம். Okay, thank you.